சிவாலயத்துல அண்ணா சொன்ன மாதிரி இந்த யாத்திரையினுடைய முழுமையான ஒரு அனுகிரகம்ங்கிறது எல்லாருடைய பூஜா பலனும் தான். நிறைய பஞ்சாட்சரம் தினம் தினம் ஜபம் பண்ணிட்டே வாங்கும், அதுலதான் கிடைக்கும். நம்ம எப்போ எத்தனை எவ்வளவு எதுக்கு பார்க்கிறோங்கிற காலப்பிரமாணங்கிறத சுவாமி தான் முடிவு பண்ணி தர. அது நமக்கு கிடைக்கிறதுங்கிறது பகவானுடைய அனுகிரகம். அதெல்லாம் நம்ம இந்த சிவாலயத்துல முதல் முதலா வந்திருக்கிற வாழ்க்கும் சரி, சம்பூர்ணம் இருக்கிற வாழ்க்கும் சரி, அது உள்ளுக்குள்ள ஒரு பரமானந்தம் இருக்கும். ஒரு ரத்தன கல்லை சுத்தி பண்ண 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 அதுல மெருகேறும். அது மாதிரி சிவாலயங்கள் போக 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 பாத்திரத்தை சுத்தப்படுத்துற மாதிரி ஆத்மாவை பரிசுத்தப்படுத்த முடியும். அது சிவாலயத்துல மட்டும்தான் கிடைக்கும். சிவாலயத்து உள்ளுக்குள்ள போகிறதே நிறைய அது உள்ளுக்குள்ள புராணங்கள். ஒரு கோவில் உள்ள நுழைஞ்சிட்டு திருப்பி நாம வெளியில வரதே நமக்கு ஆச்சரியமா இருக்கும். ஒரு கோவில் மாதிரி இன்னொரு கோவில் இருக்காது, மலை மேல இருக்கும், கட்டுமலை கோவிலா இருக்கும் பாக்குறதுக்கு. இப்படியெல்லாம் பல அற்புதம். அப்படி நம்முடைய யாத்திரையில வரிசை கிரமமா பார்த்துட்டு வரக்கூடிய அந்த சிவாலயங்கள்ல நாம வந்து இறங்கினோம். பகவான் அனுகிரகம். திருச்சாய்க்காடு போய் சுவாமியை பார்த்தோம். திருச்சாய்க்காட்டுல இருந்து கிளம்பினோம். காவிரி பூம்பட்டணத்து பல்லவனேஸ்வரம் போய் பார்த்தோம். காவிரி பூம்பட்டணத்து பல்லவனேஸ்வரத்திலேருந்து கிளம்பினோம். திருக்காட்டுப்பள்ளி வந்து அடைந்தோம். திருக்காட்டுப்பள்ளியில சுவாமியை பார்த்தோம். அங்கேருந்து கிளம்பி திருவெண்காடு போனோம். திருவெண்காட்டுல சுவாமியை பார்த்தோம். அங்கேருந்து திருக்கடைமுடி வந்து சேர்ந்தோம். திருக்கடைமுடி முடிஞ்சது. அப்படியே கிளம்பினோம். திருக்கொற்கை வந்து பார்த்தோம். திருக்கொற்கை பார்த்த பிற்பாடு நேர திருப்புங்கூர் போய் பார்த்தோம். திருப்புங்கூர் முடிஞ்ச பிற்பாடு வைத்தீஸ்வரன் கோவிலனும் புள்ளிருக்கு வேலூர் பார்த்தோம். ஒரு நாள் முடிஞ்சு போயிடுத்து, இன்னும் சிதம்பரத்தை பார்க்கலையே அப்படிங்கிற ஏக்கம். ரெண்டாவது நாள் காலையில கிளம்பி சிதம்பரத்துக்கு நம்ம கிளம்பினோம். திருநாளை போவார் மாதிரி கருப்பரியலூர் போய் சேர்ந்தோம். கருப்பரியலூருங்கிற மேலைக்காழி அனுபவிச்சோம். கருப்பரியலூர்ல இருந்து நேரா கிளம்பி இலுப்பப்பட்டு நீலகண்டேஸ்வரரை பார்த்தோம். இலுப்பப்பட்டுல இருந்து கிளம்பினோம். திருவால் கொளிப்புத்தூர் அழகான ஒரு மூர்த்தி மாணிக்க வண்ணரை பார்த்தோம். அங்கேருந்து கிளம்பினோம். குரக்குக்கா, எவ்வளவு அழகான கோவில், குந்தலேஸ்வரர் சிவபெருமான் ஹனுமான் பூஜை பண்ணினாருங்கிறத தெரிஞ்சுட்ட ஒரு பரமாச்சரியம் ஏற்பட்டது. அப்புறமா ஒரு தூரம் கடந்துட்டே இருக்கு, இதோ வந்துடுத்து இதோ வந்துடுத்துனா மகேந்திரப்பள்ளி போய் வந்து அடைந்தோம். மகேந்திரப்பள்ளியை பார்த்த உடனே இத்துணூண்டு கோயில் இவ்வளவு ஆச்சரியமா. ஆச்சால்புரம் வந்தோம். காலையில பார்த்தோம் மேலைக்காழி, சாயந்தரம் பார்க்கிறோம் சீர்காழி. அப்பா, அதற்கு அடுத்த நாள் பொழுது விடிஞ்சது. இன்னைக்காவது சிதம்பரம் போவோமா? அன்னைக்கு போட்டிருந்தா இன்னைக்கு போட்டிருந்தா இன்னைக்கு நாம சிதம்பரம் போவோமா அப்படிங்கிற எண்ணம் ஏற்படுறத ஓமாம்புலியூர் போனோம். ஓமாம்புலியூர் பார்த்தோம். காணாட்டமுள்ளூர் போனோம். காணாட்டமுள்ளூர் பார்த்தோம். மேலக்கடம்பூர் போனோம். மேலக்கடம்பூர் பார்த்தோம். திருநாரையூர் வந்தோம். இன்னும் சிதம்பரத்தை காமிக்கல. அங்கேருந்து கொண்டாந்து சிதம்பரத்துல இறக்கி விட்டா அப்பையும் சிதம்பரத்தை காமிக்கல. அப்புறம் அங்கேருந்து நேரம் அழிச்சுன்னு போனா திருக்கழிப்பாலை.
சிவபுரி, திருவேட்களம், அப்பப்பா சிதம்பரம் வந்தோம். நாலு முறை அஞ்சு முறை வந்திருக்கேன். சிதம்பரத்தை நான் இப்படி பார்த்ததில்ல. ஆனந்த கோலாகல தரிசனம், எத்தனை அற்புதம். சிவபெருமானுக்கு தீபாராதன ஆர்த்தையே நாம பார்க்கிற மாதிரி இருந்தது. சிவகாம சுந்தரி சன்னதியில கூட்டம் இருந்தது, இருந்தாலும் பார்த்துட்டு வரா மாதிரி இருந்தது. சிதம்பரத்தை முடிச்சோம், ஒரு பரமானந்த திருப்தி. அதற்கப்புறம் அங்கேருந்து கிளம்பினோம், திருநின்ற ஊர் போனோம். திருநின்ற ஊர்ல இருந்து கிளம்பினோம், கண்ணார் கோவில் போனோம். கண்ணார் கோவில்ல இருந்து கிளம்பினோம், திருக்கோலக்கா போய் சென்றடைஞ்சோம். திருக்கோலக்கால இருந்து கிளம்பினோம், திருமுல்லை வாசல் போனோம். திருமுல்லை வாசல் தரிசனம் பண்ணோம். திருக்குருக்காவர் பார்த்தோம். திருக்குருக்காவர் பார்த்த பிற்பாடு அன்னப்பன்பேட்டை, ரொம்ப அந்த அந்த கோவில் இவ்வளவு அழகா வில்வம் எல்லாம் பறிச்சு கொடுத்து சுவாமிக்கு கொடுத்தோம். திருப்பி வந்தோம். திருப்பி சாயந்தரம் நம்மளுடைய பயணம் எங்கேயோ அடிச்சுன்னு போறாரு, இப்படியே போயிட்டே இருக்குமே. பார்த்தா சுத்தீர அகழி, நடுவில் நண்டு பூஜை பண்ண கஷேத்திரம் நண்டாங்கோவில், பார்க்கறதுக்கே அத்தனை அழகு. திருவிசநல்லூர், திருவிசநல்லூர் தாண்டின பிற்பாடு திருமங்கலக்குடி, திருமங்கலக்குடிக்கு அப்புறமா சுக்கிரன் பூஜை பண்ண திருவெள்ளியங்குடிக்கு சமமாக இருக்கக்கூடிய வெள்ளியான் பூஜித்த வெள்ளியங்குடி இதுவே அப்படின்னு சொல்ற மாதிரியான அழகான ஒரு திவ்ய கஷேத்திரம் கஞ்சனூர் வந்தடைஞ்சோம். கஞ்சனூர் பூர்த்தியாச்சு, பொழுது புடந்தது. அன்னியூர் வந்தோம். அழகான கோவில், அக்னி பூஜை பண்ண கஷேத்திரம், ரதிதேவிக்கு பிரத்யட்சமான கஷேத்திரம். அன்னியூரை பார்த்தோம். திருவேள்விக்குடி வந்தோம். திருவேள்விக்குடியிலேருந்து எதிர்கொள்பாடி, எதிர்கொள்பாடியிலேருந்து திருமணஞ்சேரி, திருமணஞ்சேரியிலேருந்து பந்தநல்லூர். பந்தநல்லூர் எத்தனை ஆச்சரியம். நடுவுல உன்னை விட்டேனே, யாராவது கவனிச்சேலா அப்படின்னு பார்த்தேன். திருக்கோடிக்காவல், திருக்கோடிக்காவல் யாராவது எங்கேயாவது கவனிக்கிறேலான்னு பார்த்தேன். நேத்திக்கு ஒரு சிவன் கோயில சொன்னேனே, இந்த சிவன் கோயில் யாருக்காவது ஞாபகம் இருக்கா? கடைசியா பூர்த்தி ஆர்த்தி அதனுடைய பேரையும் நான் இப்ப சொல்ல போறேன். பந்தநல்லூர் பார்த்த பிற்பாடு வேக வேகமா ஓட ஆரம்பிச்சோம். திருப்பனந்தாள், திருப்பனந்தாள் இருந்து கிளம்பினோம். திருவாய்ப்பாடி, திருவாய்ப்பாடியிலிருந்து கிளம்பினோம். ரொம்ப அழகான கோவில் திருசைஞ்சலூர் என்கின்ற சேங்கனூர். தேஞ்சலூர் உள்ளுக்குள்ள நுழையத்தேயே மழைன்னா மழை. இந்த மழைக்கு நடுவுல பகவானை பார்க்க முடியுமா? இறங்கினா வெங்கடாஜலபதி, எதிர்த்தா மாதிரி மலைக்கோவில், மலைக்கு மேல சிவபெருமான், பிரகாரத்துல சண்டிகேஸ்வரர், ஈஸ்வர பட்டத்தோட இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர். திரும்பி அங்கேருந்து கிளம்பி வந்தோம். இத்தனை ஆச்சரியம். பொழுது விடிஞ்சது. காலையில கிளம்பினோம். திருவலஞ்சுழியில வெள்ளப்பிள்ளையார், அழகான பிள்ளையார், அமிர்த கணபதி, கணபதியை பிரார்த்தனை பண்ணிட்டோம். அங்கேருந்து கிளம்பி நேரா போனோம். மகா சிவராத்திரி ஸ்தலம் திருவைக்காவூர், விஜயமங்கை, திருப்புறம்பியம், எத்தனை அற்புதம். திரு இன்னம்பூர், கொட்டையூர், கிட்டத்தட்ட வந்துட்டோம். கும்பேஸ்வரர், நாகேஸ்வரர், சோமேஸ்வரர். நாம பார்க்கக்கூடிய யாத்திரை கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துக்குள்ள ஆறு நாளைக்கு நாம் பயணப்பட்ட ஒவ்வொரு இடமும் நம்மளுடைய மனசுல சித்திரம் எழுதி வைத்தால் எப்படி இருக்குமோ அப்படி பதிய வேண்டும். அவ்வப்போது மட்டுமே மூச்சு விடப்பட்டது, ஞாபகத்தில் வந்தவை மட்டும் சொல்லப்பட்டது, விடுபட்டவை ஈஸ்வரன் சிந்திப்பான். அத்தனை பேருக்கும் அனுகிரகம். எப்பொழுதுமே நாம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதம், இப்பொழுது நாம் சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய அற்புதமான அந்த விஷயம் அத்தனை பேருக்கும் அனுகிரகம்.